நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் குடியேறியவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க முடியாது என்று பிரதமர் நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவிற்குள் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் இந்தியாவின் சகோதரிகள் மற்றும் மகள்களை குறிவைக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அப்பாவி பழங்குடியின மக்களை தவறாக வழிநடத்தி அவர்களின் உரிமைகள், நிலங்கள் உள்ளிட்டவை திட்டமிட்டு பறிக்கப்படுகிறது. திட்டமிட்டு சதி செய்து இந்தியாவின் மக்கள் தொகையில் மாற்றம் செய்யப்படுவதை தடுக்க உயர்மட்ட அளவில் மக்கள் தொகையின் மாற்றத்தை கண்காணிக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எல்லை பகுதிகளில் மக்கள் தொகையில் மாற்றம் ஏற்பட்டால் அது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும். எந்த ஒரு நாடும் தனது நாட்டை சட்டவிரோதமாக குடியேறியவர்களிடம் ஒப்படைக்காத போது இந்தியா மட்டும் எப்படி அதை அனுமதிக்கும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் குடியேறியவர்களால் நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் முன்னேற்றம் பாதிக்கப்படுகிறது என்றும், சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் குடியேறியவர்களின் மீது குறிப்பிட்ட காலத்திற்குள் சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மோடி கூறினார்.